இருக்கிறாங்க. அந்த உலகம்ங்கிறது நம்மளை விட்டு ஒரு ஒரு தனி ஒரு பொருள் அல்ல. பொதுவாக சைக்கலாஜிக்கலா சொல்றதாக இருந்தால் உண்மையிலேயே நம்மை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயம் நம்முடைய செல்களுக்கு, நம்முடைய பாடிக்கு வந்து தெரியாது. நடக்கக்கூடிய அந்த விஷயங்களை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், how we assume it, இது இப்படிதான் நடக்குது அப்படின்னு நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படிங்கறத பொறுத்துதான் அந்த மூளையிலிருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம செல்ஸுக்கு போகும். அதை பொறுத்துதான் நம்முடைய ஹார்மோன் செக்ரீட் ஆகி நம்மளிடமிருந்து அந்த இமோஷன்ஸ் வெளிப்படும். இவங்க என்ன இன்சல்ட் பண்றாங்க, அவமானப்படுத்துறாங்க அப்படின்னு நீங்க ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னா உடனே உங்களுக்குள்ள அந்த விஷயம், அதை அவமானப்படுத்துறாங்க அப்படின்னு உங்களுக்குள்ள கோபமும், இதை விட அதிகமாக நான் அவமானப்படுத்தணும் அவங்கள அப்படிங்கிற மாதிரி உங்களோட வேல்யூ சிஸ்டம் இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் அதற்கான செயல்பாடும் உங்களிடமிருந்து வெளிப்படும். இதுவே இவங்க தெரியாமல் செய்கிறார்கள், அறியாமல் செய்கிறார்கள், இவர்களுக்கு நான் புரிய வைக்கிறேன், அல்லது நல்ல வேளை நான் மெச்சோர்டா இருக்கிறேன், இது இந்த விஷயம் என்னை அஃபெக்ட் பண்ணக்கூடாது, அவர்கள் எப்படி